ஹாய், நான் வனசா. இன்றைக்கு வந்து ஒரு ரெசிபியோட வந்திருக்கிறேன். மிகவும் சுவையான ரெசிபி. நீங்களும் பாருங்கள், நாங்கள் பார்க்கலாம் என்ன ரெசிபி என்று. மிகவும் சுவைமிக்க மீன், அதாவது மீன் என்றாலே எல்லாருக்கும் பிடிக்கும். வாருங்கள், நாங்கள் வீடியோக்குள் போகலாம், ஒவ்வொன்றொன்றாக பார்க்கலாம். இப்போ நான் வந்து ஒரு கடாயை வச்சுட்டு அதை அதாவது சூடாயிட்டோன்னு பார்க்குறேன். சூடாயி சூடாயின கையோட நாங்கள் தேங்காய் எண்ணெய் விட்டு அதுக்குள் நாங்கள் அதாவது பெருஞ்சீரகம், கடுகு, மற்றது பட்டை, கராம்பு எல்லாம் போட்டு நாங்கள் இப்போ சூடாகிறோம். அதாவது கொஞ்சம் அதாவது வதக்க போகிறோம். வதக்கிறதுக்கு வெங்காயம் எடுத்திருக்கிறேன். ரெண்டு வெங்காயம் வெட்டி இருக்கிறேன். இப்போ கொஞ்சம் பெரிய வெங்காயம், வெங்காயத்தையும் வெட்டி போட்டு நாங்கள் அதுக்குள்ளே போட்டு நாங்கள் மிக்ஸ் பண்ணி நல்லா அதாவது வதங்க விட வேணும். வதங்க விட்டுட்டு நாங்கள் பிறகு அதுக்கு பிறகு மிகுதியை பார்க்கலாம் பாருங்கள். இப்போ நல்லா பொன்னுரமாக வதங்க வேணும். நான் நல்லபடியாக வதக்க போகிறேன். இதுக்குள் நீங்கள் கருவேப்பிலை இப்போ போடுறேன்னா போடலாம், இல்லாட்டிக்கு நீங்கள் கடைசியில் போடுறனாலும் போடலாம். நான் இப்போ கருவேப்பிலை போடல. நான் வந்து கருவேப்பிலை இடித்து தான் எடுக்க போகிறேன். அதாவது உள்ளி பெருஞ் உள்ளி சின்ன சீரகம் கருவேப்பிலை இடித்து தான் எடுக்க போகிறேன். ஏன்னா எங்கள்கிட்ட விட்டு சின்ன குட்டீஸ்கள் சாப்பிட மாட்டேனோம். அப்போ அதனால் கருவேப்பிலையும் சேர்க்கிறது நல்லம்னு சொல்லி நான் இடித்து தான் நான் சேர்க்க போகிறேன். பாருங்கள் வீடியோக்கள் தொடர்ந்து. இப்போ பாருங்க, இப்போ வதங்கி கொண்டிருக்குது. நார்மலாக மீன் வந்து ஒவ்வொரு தரம் ஒவ்வொரு மாதிரி ஒவ்வொரு மெத்தடுகளில் வைப்பார்கள். உண்மையில் அவ்வளோ அவ்வளோ டேஸ்டியான மீனாக மீன் கறியாக இருக்கும். நான் இப்போ வந்து மீன் எல்லாம் வெட்டி க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். க்ளீன் பண்ணி எடுத்தால் இப்படித்தான் இருக்கும். நார்மலாக உங்களுக்கு க்ளீன் பண்ண தெரியாட்டிக்கு நீங்கள் மீன் வேண்ட அந்த மார்க்கெட்டிலேயே சொன்னால் அவர்களே க்ளீன் பண்ணி தருவார்கள். நல்ல சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி க்ளீன் பண்ணி தருவார்கள். இது நானே தான் க்ளீன் பண்ணினது. இப்போ நான் வந்து ஒரு கரண்டி உப்பு போடுறேன். உப்பும் போட்டு மஞ்சளும் போட்டு நல்லா பிரட்டி போட்டு நான் வைக்க போகிறேன். உப்பு மஞ்சளும் நீங்கள் தூளும் வேணுமெண்டா போடுறேன்டா போடலாம். நான் தூள் இப்போ போடல, நான் தூள் கறிக்கு தான் போட போகிறேன் நேரடியாக. நீங்கள் இப்போ மஞ்சள் தூளை போட்டு நான் இப்போ அதாவது கொஞ்ச நேரம் நான் ஊற விட போகிறேன். ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள் எடுத்து நான் போட போகிறேன். போட்டுட்டு நல்லா பிரட்டி விட வேணும். நல்லா பிரட்டி நல்லா வடிவாக கலந்து, அதாவது எல்லா மீனிலையும் படுற மாதிரி நாங்கள் மஞ்சளை வந்து நல்லா மஞ்சள் உப்பு ரெண்டையும் வடிவாக சேர்த்து வைக்கணும். அப்படி சேர்த்து கொஞ்சம் ஊற விட்டுட்டு நாங்கள் பொரிக்கிறதுக்கும் இதே மெத்தட்டெல்லாம் செய்வோம். நான் கறி வைக்கிறதுக்கு நான் இப்படித்தான் செய்கிறேன். நான் நல்ல ஒரு டேஸ்டியாக இருக்கும். அதாவது அரைச்ச கறி மாதிரி ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செய்து பாருங்கள். நான் முதலே இப்படி தான் மஞ்சள் எல்லாம் சேர்த்து கொஞ்சம் நேரம் ஊற விட்டுடுவேன். ஊற விட்டுட்டு தான் நான் வந்து கறிக்குள்ளே போகிறேன். கறிக்குள்ளே போடுறண்டாலும் நாங்கள் அதாவது நான் கறி ரக்கும் அதாவது கறி நல்லா அந்த தூளெல்லாம் வாடகை எல்லாம் போன பிறகு அவிய விட்டு இதண்டா பிறகு தான் நான் பிறகு மீனை போட்டு ஒரு பதினஞ்சு பதினஞ்சு நிமிஷம் நான் அவிய விடுவேன்.
அவிய விட்டுட்டு பதினஞ்சு இருபது நிமிஷம் மீனையும் க மீனை நாங்கள் பார்க்கணும். ஏனென்றால் மீன் கரை இது ஒன்று முதல் பா கவனிக்க வேணும். தூள் முதலே எல்லாம் நாங்கள் போட்டு மிக எல்லாம் நாங்கள் எல்லாம் சேர்த்து, அதாவது தூள் தூளில் வந்து எல்லாமே இருக்குது. அதாவது பெருஞ்சீரகம், சின்ன சீரகம், தூள்கள் எல்லாம் சேர்ந்து இருக்கிறதால எங்களுக்கு இந்த ஒரு கிங் தூளியே நான் பாவிக்கிறது. அந்த தூளே போதும் நார்மலாக எங்களுக்கு. இப்போ சில பேர் வந்து புரிம்பு புரிம்பாக வச்சிருப்பினம், பெருஞ்சீரகத்தூள் புரிம்பா, சின்ன சீரகத்தூள் புரிம்பா, அப்படியெல்லாம் புரிம்பு புரிம்பாக்கி வச்சிருப்பினம். நாங்கள் அப்படி இல்லை, நாங்கள் ஒன்றாகி வச்சுட்டு நாங்கள் அப்படி போடுறோம். எங்களுக்கு அது சுகமான வழி. நீங்களும் உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் அப்படி செய்யலாம். இப்போ பாருங்க, இப்போ வெங்காயம் வதங்கிட்டது. நான் இனி வெங்காயத்துக்குள்ளே இனி தண்ணி விட போகிறேன். அதாவது ஊரிலேண்டா நாங்கள் பால் விட்டு தான் எங்கண்டா அம்மா வாக்கள் எல்லாம் வைப்பினோம் தேங்காய் பால். ஆனால் இங்கே வந்து நாங்கள் தேங்காய் பாலை நான் குறைச்சிட்டேன், நிறைய குறைச்சிட்டேன். வெயில் டைம்களண்டா நான் தேங்காய் பால் விடுவேன். ஆனால் குளிர் டைம்களில் நான் தேங்காய் பால் சரியாக குறைச்சிடுவேன். அப்போ இப்போ நான் வந்து தேங்காய் பாலுக்கு பதிலாக நான் தண்ணி தான் இதில் சேர்க்கிறேன். வந்து தண்ணி உங்களுக்கு தேவையான அளவு சேருங்கோ. இதில் நான் மூன்றரை கப்பு தண்ணி சேர்க்க போகிறேன். மூன்றரை கப்பு தண்ணி சேர்த்துட்டு அதுக்கு பிறகு நாங்கள் இந்த அதாவது தூளும் போட்டு நாங்கள் அவிய விட வேணும். அந்த தூளிൻ്റെ அந்த பச்சை வாடகை போகிற அளவுக்கு நாங்கள் வடிவாக அவிக்க வேணும். அதாவது அந்த அவிய விட வேணும். அதையோட சேர்த்து நான் இதோட சேர்த்து கொஞ்சம் அதாவது டொமேட்டோ தக்காளி சோஸ் அதை போட போகிறேன். த டொமேட்டோ போடுறதால எங்களுக்கு வந்து கறி கொஞ்சம் அதாவது கொஞ்சம் இறுக்கமாக வரும். அதனால் டொமேட்டோ தக்காளி சோஸ் போடுறேன். நீங்கள் இப்போ எங்கள்ட ஸ்ரீலங்காவில் இருக்கிற நீங்கள்டா டொமேட்டோ சோஸ் உங்களுக்கு கிடைக்காட்டிக்கு நீங்கள் தக்காளி பழத்தை எடுத்து வடிவாக க்ளீன் பண்ணி போட்டு, அதாவது உள்ளுக்கு இருக்கிற அந்த தண்ணி தன்மையும் எடுத்து போட்டு நல்லபடியாக க்ளீன் பண்ணி போட்டு நீங்கள் கொஞ்சம் நேரம் அதாவது கிரைண்டருக்கு போட்டு நல்லா மிக்ஸ் அடிங்கோ. அடித்து நல்லா அந்த அந்த நல்லா அந்த களிப்பதத்தில் வர வேணும். அப்போக்க நீங்கள் அதை எடுத்து இப்போ வந்து நீங்கள் அடுப்பில் லைட்டாக சூடு காட்டி போட்டு நீங்கள் ஒரு போத்திலுக்க போட்டு வச்சுட்டு நீங்கள் எடுத்து பாவிக்கலாம். அதாவது ஃப்ரிட்ஜுக்கு வச்சு நீங்கள் பாவிக்கலாம். அப்படியும் நீங்கள் செய்யலாம். உங்களுக்கு இப்போ நார்மலாக அதாவது ஸ்ரீலங்காவில எல்லாம் பால் அதாவது தேங்காய் தேங்காய் எடுக்கிற தட்டுப்பாடுன்னு சொல்லி கதை தட்டுப்பாடுன்னா விலை கூட வந்து சொல்கிறேன். ஆனால் அப்படி டைமில் நீங்கள் இப்படி வைக்கலாம், இப் இப்படியும் வைக்கலாம். உங்களுக்கு விரும்பினா நீங்கள் இப்படியும் வைக்கலாம். நான் இப்படித்தான் வைக்கிறேன் நான். ஆனால் வெயில் கொஞ்சம் கூ வெற கூட வரத்தான் நான் பால் எல்லாம் சேர்ப்பேன், தேங்காய் பால் எல்லாம் சேர்ப்பேன். அதுக்கு முதல் கறிக்கு நான் தேங்காய் பால்கள் விடுறையில் குறைவு, சரியான குறைவு. இப்போ பாருங்க, இப்போ அதாவது அவிஞ்சிட்டுது, அந்த தூள் வந்து அவிஞ்சிட்டுது. இனி நாங்கள் வந்து இந்த மீன்களை அதுக்கு நான் போட போகிறேன்.
இந்த மீனெல்லாம் நாங்கள் ஒவ்வொன்று ஒன்றாக நாங்கள் அதுக்கு அந்த அந்த கறிக்குள் போடுவோம். குழம்புக்குள் போட்டு நான் ரெண்டு மீன் எடுத்திருக்கிறேன். நாங்கள் இப்படி மஞ்சளில் மஞ்சள் உப்பு போட்டு ஊற விடுறதுல கொஞ்சம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நாங்கள் உடனடியாக நாங்கள் கறிக்குள்ளே போடுறதை பார்க்க இப்படி மஞ்சள் மஞ்சள் உப்பெல்லாம் போட்டு போட்டு கொஞ்சம் நேரம் ஊற விட்டுட்டு நாங்கள் இதான்றது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நார்மலாக இந்த நான் இப்போ விட்ட தண்ணி இது கொஞ்சம் பத்தாமல் இருக்குது. நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்ப்பேன். கொஞ்சம் தண்ணி, அதாவது மீனை மூடுற அளவுக்கு நின்றா காணும் தண்ணி, ஆகலும் கூட இல்லாமல் இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டேன்டா மீனை மூடி நிற்கும். நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி விட. இப்போ மீன் அவிஞ்சு கொண்டு இருக்க நான் வந்து சின்ன சீரகமும் ஒரு பூண்டு உள்ளியும் நான் எடுத்திருக்கிறேன், உடைச்சி எடுத்திருக்கிறேன். இனி நான் இப்போ இங்கே பாருங்க, நான் தண்ணி விட்டுருக்கேன். அதாவது அந்த மீனை மூடத்தக்கனியாக தான் நான் தண்ணி விட்டுருக்கேன். முதல் தண்ணி பத்தாமல் இருந்தது, நான் தண்ணி மூட விட்டது இருக்கிறேன். நீங்களும் இப்படி விடுங்க. இப்போ நான் வந்து அந்த சின்ன சீரகம் மற்றது ஒரு பூண்டு உள்ளியை நான் எடுத்து உடைச்சி போட்டு வடிவாக அந்த சின்ன சின்ன நான் நல்லா இடிச்சிருக்கிறேன். இடித்து அந்த விழுதாக எடுத்திருக்கிறேன். எடுத்து போட்டு நான் அப்படியே அதை மீனுக்கு போடுறேன். மீனுக்கு போட்டுட்டும் நார்மலாக நீங்கள் அதை அந்த மூடி தண்டி விடுங்கோ. அதாவது நீங்கள் அகப்பியை வச்சு கிண்டக்கூடாது, நார்மலாக தட்டி தட்டி விடுங்கோ. அதாவது அவிய அவியத்தக்கனியாக நீங்கள் கரண்டியை வச்சு உள்ளுக்கு சிலாவினீங்கன்னா மீன் கரையை பார்க்கும். அதனால் எங்களை பொறுத்த வரைக்கும் அந்த மீன் வந்து கரையாமல் இருக்கணும். அதுவும் இங்கே முக்கியமாக இருக்குது. மீன் கரைஞ்சிச்சண்டா அந்த குழம்பெல்லாம் முள்ளாக இருக்கும். அதனால் மீன் கரையாதபடி நீங்கள் பாருங்கோ. நான் இப்போ டேஸ்ட்டும் பார்க்குறேன். அதாவது நல்ல அதாவது எல்லாம் கணக்காகத்தான் இருக்குது. நான் உதுக்கு உப்பு போடலை. முதல் மீனுக்கு உப்பு போட்டபடியாக நான் உப்பு போடலை. நீங்கள் உங்களுக்கு தேவையாண்டா உப்பு போடுங்கோ. நான் டேஸ்ட்டு பார்த்தேன்னா நல்லா இருக்குது, உப்பெல்லாம் கணக்காக இருக்குது, அதனால் நான் போடலை. நீங்கள் தேவைப்பட்டால் நீங்கள் போடுங்கோ. இப்போ பாருங்க, நல்லா அவிஞ்சு கொண்டு இருக்குது. நாங்கள் இந்த டைமில் நீங்கள் கருவேப்பிலை போடுறோண்டா போடலாம். நான் ஏற்கனவே இந்த சின்ன சீரகம் உள்ளிக நான் கருவேப்பிலையும் போட்டு இடித்ததால் எனக்கு போட போட தேவையில்லை. நான் முதலே போட்டுட்டேன். அப்போ அதனால் நீங்கள் இடிக்காமலே நீங்கள் நார்மலாக போடலாம். நான் சின்ன எங்கண்ட விட்டு சின்ன குட்டிஸ்கள் சாப்பிட மாட்டேன்ன்றதுக்காண்டி நான் அப்படி செய்தேன். நீங்களும் இப்போ நீங்களும் அப்படி செய்கிறண்டா செய்ய விரும்பினா செய்யலாம். இப்போ பாருங்க, அவிஞ்சு நல்லா அதாவது நல்ல பதமாக வந்துட்டது. இனி இந்த பதத்தில் நாங்கள் அடுப்பை குறைச்சி விடலாம். கொஞ்சம் குறைச்சி விட்டால் நல்லா கூட்டுத்தன்மையாக வந்துடும். நாங்கள் டொமேட்டோ சோஸ் வந்து நான் ரெண்டரை ஒன்றரை கரண்டி நான் போட்டது. அப்போ அதில் நல்ல ஒரு கணக்கானதாக இருக்குது. இப்போ பாருங்க, மீன் எடுத்து காட்டுறேன். மீன் உடையலை. இந்த பதத்தில் இன்னும் ஒன்று இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நான் விட்டுட்டு கொஞ்சம் முருக விட்டேன்டா குழம்பும் இன்னும் கொஞ்சம் இறுகி வந்துடும். மீன் உடையாமல் இருக்குது.
நான் இனி இந்த பதத்தில் இன்னும் ஒரு ஒரு அஞ் ரெண்டு நிமிஷம் இல்லாட்டிக்கு அஞ்சு நிமிஷம் விடலாம். விட்டுட்டு நாங்கள் அதுக்கு பிறகு சர்வ் பண்ணலாம். இப்போ பாருங்க, நான் எடுத்துட்டேன். எடுத்துட்டு அதாவது குழம்பு நல்லா இறுகி வந்து கணக்கான ப பதத்தில் வந்துட்டுது. இப்போ நாங்கள் சர்வ் பண்ணலாம். பாருங்கள், பார்க்கலாம். நல்லொரு அதாவது ஆகலும் தண்ணி பதம் இல்லாமல் கணக்கான பதமாக வந்துட்டுது இந்த மீன் குழம்பு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உள்ளி உள்ளி பெருஞ உள்ளி சின்ன சீரகம் எல்லாம் போட்டு இடித்து போட்டு போட்டால் உண்மையில் கம கமண்டு வாசனை வரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மீன் குழம்பில் உள்ள ரகசியமே அதுதான். நான் இப்படித்தான் செய்கிறது. உண்மையில் அவ்வளோ அவ்வளோ வாசனையாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Vanasha Sankar YouTube channel like பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.